ஓம் பிரம்ம ரூபிணியே நமக. ஓம் சிவத்தியான நமக. ஓம் பாராயண நமக. ஓம் தீர்த்த நமக. ஓம் வேதபாகாய நமக. ஓம் விருபாய நமக. ஓம் விருசாய நமக. ஓம் துங்க கைலாசாய நமக. ஓம் தேவதேவாய நமக. ஓம் சிவப்பிராயாய நமக. ஓம் வீராஜமானாய நமக. ஓம் நடனாய நமக. ஓம் அக்னி ரூபாய நமக. ஓம் தனப்பிரியாய நமக. ஓம் நிதிஷாய நமக. ஓம் சிவவாகனாய நமக. ஓம் புலப்பிரியாய நமக. ஓம் சாருகாசாய நமக. ஓம் சிருங்கினியே நமக. ஓம் நவதரு பிரியாய நமக. ஓம் சிபி விஸ்வாய நமக. ஓம் அம்பிகாய நாதாய நமக. ஓம் ஸ்ரீகண்டாய நமக. ஓம் பக்தசாலாய நமக. ஓம் பவாய நமக. ஓம் சர்வாய நமக. ஓம் ஸ்ரீலோகேசாய நமக. ஓம் சிசிகண்டால நமக. ஓம் சிவப்பிரியாய நமக. ஓம் உத்ராய நமக. ஓம் சுபர்த்தின்யாய நமக. ஓம் காமராய நமக. ஓம் அஸ்தகாசுராய நமக. ஓம் கங்காதராய நமக.
ஓம் ஹராய நம ஓம், சிவாய நம ஓம், ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் ஓம் நம சிவாய. ஹராய நம ஓம், ஹராய நம ஓம், ஹராய நம ஓம், ஹராய நம ஓம், சிவாய நம ஓம், சிவாய நம ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய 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 ஓம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய. தென்னாட்டுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. தென்னாட்டுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா.